Welcome my to channel. நம்ம சேனலில் இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ப்ளவுஸ் வீடியோ வந்து எனக்கு தெளிவாக தெரியல, தெளிவாக போடுங்கன்னு சொல்லி. அவங்க பேர் அம்பிகா. அவங்களுக்காக இந்த வீடியோ போட போகிறோம். ப்ளவுஸ் கட்டிங் போட போகிறோம்.
அப்படி பார்த்துட்டே தான் கொஞ்சம் ட்ரைனிங் கட் பண்றதை பார்த்துட்டே இருந்தாதான்.
ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி கரை சைடு ரெண்டும் ஆப்போசிட்டில் இருக்கணும், கோல்டன் சைடு இந்த சைடு கீழே மடித்து எடுக்கிறது.
ம். ஃபோல்டிங். ம்.
அதான் ப்ளவுஸு.
இடுப்பளவு.
இடுப்பில் ஜாயிண்ட் இருக்குல்ல, ரெண்டு ஜாயிண்ட்டு மார்க்கையும் ஒன்றா சேர்த்துட்டு இதில் இருந்து ஒரு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கணும்.
ம். மார்க் பண்ணணும்.
டாட்டுக்காக ஒரு இன்ச்சு விட்டுட்டு இந்த மார்க் பண்ணி தான் கரெக்டான அளவு.
ம். ம்.
அது மாதிரி கழுத்து, பேக் கழுத்து, இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு.
ம். ம்.
இது ஆம்கோல் சைடு ஹைட்டு. இந்த நம்ம இடுப்பளவு வச்சுருக்கோமா, அதிலேருந்து நேராக வச்சு இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு.
ம். ம். தையலுக்கான.
அப்புறம் ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட்டு உயரம் இடுப்பில் இந்த மாதிரி எடுத்து ஷோல்டரில் ரெண்டு பகுதியை எடுத்து கரெக்டாக இந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுல வச்சு ஷோல்ட்ரு, இது கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு.
ம். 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 தையலுக்கான அளவு.
நம்ம தையலுக்கான அளவில் மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
ஷோல்ட்ரு கேப்பு வந்து ஒரு 2.5 இன்ச்சு, கொஞ்சம் சின்ன உடம்புங்கனால ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கிறோம்.
ம். ம்.
வச்சுட்டு இதில் இருந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தளவு வச்சுருக்கோமா, அதுலேருந்து அதை மார்க் பண்ணிக்கிறோம்.
கழுத்தளவு. ம்.
இப்போ வந்து ஷோல்டர் அளவு வந்து இந்த சைடு 1/4 இன்ச்சு, இந்த சைடு 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதே மாதிரி இந்த சைடும் 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கணும்.
ம். ம்.
இதிலேருந்து இந்த ஆம்கோல் சைடு எடுத்துருக்கோமா, அது வரைக்கும் டானா வடிவில் போட்டுக்கணும்.
ம்.
போட்டுட்டு இப்போ வந்து கொக்கி பட்டி அளவு எடுத்துக்கணும். கொக்கி பட்டி எடுத்து ஜஸ்ட் அளவு,
ம்.
ஆம்கோல் அளவு குறிச்சிருக்கிற இடத்துல ஜஸ்ட் அளவு வச்சு குறிச்சிக்கணும்.
ம்.
கரெக்டான அளவு.
ம்.
இப்போ இந்த ஆம்கோல் அளவையும் இடுப்பளவையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கணும். இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு.
ம். தையலுக்கான.
இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். கழுத்து எப்போதுமே கரெக்டான அளவை விட்டுட்டு நம்ம தையல் விட்டு அடிக்கிறோம் அந்த அளவில் தான் கட் பண்ணிக்கணும்.
ம்.
ஓகேவா? இதையும் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம், சர்க்கிள் பண்ணிக்கணும்.
ஆ. ம்.
அதே மாதிரி இதையும் கரெக்டாக சர்க்கிள் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அளவு மாறாமல் இருக்கும்.
ஆமா.
இது வந்து அதை திருப்பி ஆப்போசிட் சைடு போடணும்.
ம்.
அது அந்த சைடு போட்டோமா, இப்போ இந்த சைடு போட்டுக்கணும்.
ஆமா.
அதை அப்படியே திருப்பி ஆப்போசிட்டாக போட்டுட்டு அதில் இருந்து நம்ம வந்து நெக்கோட முன் கழுத்து அளவு எடுக்கணும்.
ம். ம்.
முன்னாடி
ம்.
பேக் எடுத்தாச்சு, ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரண்டில் அதே மாதிரி போட்டுட்டு ஷோல்டர் அளவு எடுக்கிறோம்.
ம்.
கழுத்தளவு, ஷோல்டர்லேருந்து கழுத்தளவு.
கழுத்தளவு.
ஷோல்டருக்கு வந்து இப்போ நம்ம அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இந்த பக்கம் தையலுக்கு.
ஆமா.
அதை விட்டு இப்படி மார்க் பண்ணிக்கணும், விட்டுக்கணும்.
ம். ம்.
விட்டுட்டு அதை வச்சு, ஆமாம், அந்த அளவில் தான் வைக்கணும்.
இந்த போட்டிருக்கீங்க அந்த அளவுலேருந்து எடுத்துக்கணும்.
இந்த
ம். ஆமா. அந்த அளவு.
ம்.
வச்சுக்கணும், அந்த அளவில் வச்சுட்டு அப்படியே அதில் இருந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும்.
ம். ம்.
இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு. இப்போ நம்ம தையலுக்கான அளவில் தான் நம்ம கட் பண்ணிக்கணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
இது கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு.
ம்.
இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் அப்படியே வச்சு வெட்டிக்க வேண்டியதான்.
அப்படியே வச்சு வெட்டிக்க வேண்டியதுதான். ம்.
வெட்டிட்டு நம்ம ஜஸ்ட்டு சென்டர் டாட்டு இதுக்கு மட்டும் அளவு எடுத்துக்கணும்.
அளவு எடுத்து ம்.
இதை பாதியோடு நிப்பாட்டிக்கணும். இதோட நிப்பாட்டிட்டு
பாதியோட. ம்.
இந்த சைடு கொஞ்சம் கரை சைடு மட்டும் லைட்டாக தட்டி விட்டுக்கணும்.
ம்.
அவ்வளோதான். இதில் வந்து நம்ம ஜஸ்ட் அளவு போடணும்.
ம். ம்.
டாட்டு பிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி.
ஆ.
இது ஊக்குப்பட்டி பக்கம் வச்சு
ம்.
இந்த கழுத்து அளவு குறிச்சிருக்கோமா, இதில் இருந்து ஊக்குப்பட்டி அளவு எடுத்து இந்த சைடு இது வந்து நமக்கு வந்து இது கரெக்டான அளவு.
ம். ம். ம்.
இந்த பட்டி எடுக்கிறதுக்கு இது கரெக்டான அளவு இந்த பட்டிக்கு.
ம். கரெக்டான ம். ம்.
இதுலேருந்து இந்த டாட்டு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு.
ம்.
அப்புறம் வந்து இதுக்கு இந்த பட்டி அடிக்கிறதுக்கு தையல் போகுமா, அது ஒரு 1/4 இன்ச்சு.
ம். ம்.
இதுக்கு டாட்டுக்கு 1/4 இன்ச்சு, இந்த பட்டி அடிக்க 1/4 இன்ச்சு விட்டு கரெக்டான அளவு.
ம். ம்.
அதே மாதிரிக்கு இந்த சைடு வந்து ஆம்கோல்லேருந்து சைடு அளவு, இதில் 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு இது கரெக்டான அளவு.
ஆ. ஆ.
இந்த பட்டி அடிக்கிறது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு. நம்ம இந்த தையலுக்கான அளவில் தான் நம்ம கட் பண்ணணும்.
ம். ம்.
இது கரெக்டான அளவு குறிச்சிருக்கோம்.
ம்.
இந்த தையலுக்கான அளவில் இது பண்ணி தான் கட் பண்ணால் தான் நமக்கு கரெக்டாகும்.
ஆ.
அடுத்து வந்து சென்ட்ரு டாட்டு பிடிக்கிறோம்ல,
ம்.
அடுத்து இந்த இதுலேயும் 1/4 இன்ச்சு விட்டுக்கணும், தையலுக்காக விட்டுட்டு இதில் வந்து சென்ட்ரல் டாட் சென்டரில் இது மார்க் பண்ணிவிட்டு இது கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு.
ம். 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 தையலுக்கு. ம்.
இப்போ வந்து இந்த தையலுக்கான அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ இந்த இதையும் அதையும் ஜாயின் பண்ணணும். சென்ட்ரு இது வந்து முன்னாடி பட்டி கொக்கி பட்டி அளவையும் இதில் கொண்டு ஜாயின் பண்ணுறோம்.
ம். ம்.
அதே மாதிரி சைடு பட்டி அளவுக்கும் இதில் கொண்டு ஜாயின் பண்ணுறோம்.
ம். ம்.
அவ்வளோதான். இது வந்து டாட்டு பிடிக்கிறதுக்கு உண்டான இது. இதில் மார்க் பண்ணிக்கிறோம் டாட்டு பிடிக்கிறதுக்கும் சென்ட்ரு டாட்டு, இதில் வந்து சைடு, இது ரெண்டையும் கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம அந்த டாட்டு மூணாவது டாட்டு போட்டுக்கணும்.
ம். ம். ம்.
இந்த இருக்குல்ல இதில்
ம்.
இது ரெண்டையும் தைச்சாலும் நம்ம அந்த டாட்டு கரெக்டாக வந்துடும்.
வந்துரும்.
அவ்வளோதான். அடுத்து வந்து ஸ்லீவ். ஸ்லீவ் வந்து இப்படி நாலாக மடிச்சுக்கணும்.
ம். ம்.
தரை சைடு இந்த சைடும் வச்சு நாலாக மடிச்சுக்கிறோம்.
ம்.
நாலாக மடிச்சுட்டு
ம்.
இதுக்கும் தையலுக்காக ஒரு
ம்.
உள்ளே மடிச்சிருக்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ வந்து கையளவு இந்த நம்ம ஸ்கேல் அளவுக்கு நம்ம மடிக்கடி போட்டுக்கோமா, அதில் தான் கரெக்டாக கையை வைக்கணும்.
ம். ம்.
வச்சு இது கரெக்டான அளவு, ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுற இடம் அது கரெக்டான அளவு.
ம்.
இந்த தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்.
ம்.
அதே மாதிரிக்கே இது இந்த சைடும் இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான 1/4 இன்ச்சு, இதுவும் சேம் கரெக்டான அளவு, ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான அளவு.
ம்.
இது வச்சு இதை பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்ட்டா இருக்கும். ம்.
இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். வளைவு போட்டுக்கணும். இந்த சென்டரில் ஒரு மார்க், இந்த அளவு கரெக்டான அளவு.
ம். ம்.
அது மாதிரி இதுவும் கரெக்டான அளவு. இப்போ என்ன செய்யணும்னா இதை வந்து நாளையும் பிரிச்சிடணும். இப்படி பிரிச்சுட்டு உள்வெட்டு முன்னாடி முன்கை
ம்.
இதில் இருந்து ஒரு இலை மாதிரி வெட்டிக்கணும்.
அரை இன்ச்சுக்கு ஏழாம் மார்க்கர் கட்டிக்கணும்.
ம். ம்.
இது முன்கை பின்கை.
ம்.
ஓகேவா?
ஆ.
இது முன்னாடி, இது பின்னாடி.
ஆ.
புரிஞ்சிச்சா?
ம்.
அவ்வளோதான் ப்ளவுஸ் கட்டிங். புரிஞ்சுட்டுல உங்களுக்கு?
ஆ. இது வந்து கையா?
ஆமாம், கை. இதுக்கு நம்ம ஜாயிண்ட்டு போடணும்.
ஜாயிண்ட் ஜாயிண்ட் போடணும்.
அதனால் இது வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கணும்.
ம்.
ரஃப்பாக கட் பண்ணிட்டு ஜாயிண்ட் போட்டு அதுக்கப்புறம் வளைவு கட் பண்ணணும்.
ம்.
இடுப்பளவு. இடுப்புக்கு வந்து இப்போ நம்ம வந்து இது பார்ட்ரு இருக்குது. பார்ட்ரு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்னா இந்த லைனிங்கை அதுக்கு நேராக வைக்கணும்.
ம். ம்.
இப்போ நம்ம சிசர் கட் பண்ணியிருக்கோமா, அதை வந்து இந்த கரை ஓரமாக வைக்கணும்.
ம். ஆமா.
இந்த கரை ஓரத்தில் வச்சுட்டு இதில் தான் நம்ம ஜாயின் பண்ணணும்.
சரி. ம்.
ஏன்னா பார்ட்ரு இருக்கிறதுனால.
ம்.
அப்புறம் எடுத்து வச்சிருக்கோம்ல.
முடிச்சாச்சா?
ஓடிக்கிட்டே இருக்கு. எங்க வீட்டுல நேரமே தெரியல.
யாரு என் ஃப்ரெண்டு என்ன மீனா?
வேலை வீட்டை கரெக்டா இருக்கு. அவங்க பண்ண
அது வந்து எம்எஸ்சி அவ டிஎம்எல் முடிச்சுட்டு.
அதுக்காக தான் இங்க வந்துடுறது டயத்துல தூங்கி இங்கேயே தச்சுட்டு போயிடலான்னு.
மகா அது அது
அவ்வளோதான். எல்லாமே கட் பண்ணிட்டோமா?
ம்.
வேற ஜாக்கெட்டா?
இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இது ஸ்லீவ்.
அம்மாவுக்கு தச்சாச்சா?
ஸ்லீவ்.
அம்மா கரெக்டா இருக்கா?
ம்.
ஓகேவா? முடிச்சிட்டோமா?
ம்.
ஏன் இருக்கு?
பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருக்கா? ப்ளவுஸ் கட்டிங் இப்படி தான் கட் பண்ணணும். இது வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்காகவும் அம்பிகாங்கிற சிஸ்டருக்காகவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
இப்ப யாரு அம்மாவுக்கா அக்காவுக்கா?
பார்த்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி.
லேடிஸ் சாய்ஸ் இல்ல இல்ல. நான்.